சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் செப்டம்பர் 2024 பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் செப்டம்பர் 2024 விருச்சிக ராசியினருக்கு வேலை நிமித்தமாக துரித கதியில் பல இடங்களுக்கு சென்று தங்கி பரிசீலனை மேற்கொண்டு வரவேண்டியிருக்கும். கூடவே புதுவகை உணவு, புதிய கோவில் தரிசனங்கள், வேற்றுமொழி கலாச்சாரம், தொழில் வியாபாரத்தில் புதியன கற்றுத் தேறுதல் என புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். சிறு சிறு பிரயாணங்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் தொடரக்கூடும். மேலும் பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்களின் ஆதாயம், அவர்களுடைய அனுபவம், செயல்திறன், உங்களுடைய சமயோஜித செயல்கள், அனுபவ நுணுக்கம், புதிய வியாபார தந்திர மந்திர நுணுக்கங்கள் ஆகியவற்றையெல்லாம் புகுத்தி அனுபவ பாடம் கிட்டும் வகையில் புதிய வகை நடவடிக்கைகள் இறங்கி வெற்றி காண முடியும். பூர்வ ஜென்ம கொடுப்பினை அன்பு பாராட்டும் விதத்தில் பலரும் மெச்சும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் உங்கள் சுற்றி உள்ளவர்களினால் பாராட்டத்தக்க வகையில் பணி செய்து சிறப்பு சேர்ப்பீர்கள். குடும்ப உறுப்பினர், மாமன் வகையில் உறவினர்கள், அவர்களுடைய வழக்குகள் வெற்றி காண முடியும். செய்திகள் கிட்டி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் பிறருக்கு வாகன உதவியோ அல்லது விலை உயர்ந்த நகை போன்ற பொருட்கள் இரவல் கொடுப்பதால் சிக்கல்கள் வரக்கூடும். வீட்டில், வாகனத்தில் ஏசி போன்ற எலக்ட்ரானிக் கேட்ஜெட்டுகளில் பிரச்சனைகள் எழக்கூடும். ஞாபக மறதியால் சில வேலை பணிகள் தடங்கள் ஏற்படக்கூடும். ஞாபக மறதி, பொருட்கள் மறதியாக வைத்து கையாளுதல் போன்ற சில நடவடிக்கைகளால் உங்களுடைய பணிகள் தாமதம் உணரப்படும். பிரயாணங்கள் வகையில் வாகன பழுது, இரவு நேர பிரயாணம், விமான பிரயாணம் போன்றவையெல்லாம் காலதாமதத்தால் ஒத்திவைக்கப்படும் அல்லது தவிர்க்க நேரிடலாம். மன சஞ்சலத்துக்குள்ளாக நேரிடலாம். மேலும் வீட்டில் வண்டி, மின் சாதனங்கள், அடுப்பு, சமையலறையில் மின் இணைப்பு, மின் சாதனங்கள் குறைபாடு நிவர்த்தி செய்ய வேண்டிய ஒரு தருணமாக இது இருக்கக்கூடும்.
மேலும் மனைவி வழி லாப பணப்புழக்கங்களை மறைத்து வைத்து முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு தருணமாகவே இது இருக்கக்கூடும். பூர்வீக நிலபுலன்கள், அதாவது தந்தை பாட்டன் வழி நிலபுலன்களில் புதிய நடவடிக்கைகள் மேற்கொண்டு அதனால் சுமூகமாக செயல்பாடுகள் நடந்தேறுவதை கேட்டும் செய்தியாக பெற்றும் நீங்கள் மனம் மகிழக்கூடும். வெளிநாடு, வெளிநாட்டும் வெளிமாநிலம், வேற்றுமொழி, கலாச்சாரம், இனம், மொழி பேசுபவர்களிடம் பழகி செயல்களில் முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். லாபங்களை சரி செய்ய தேங்கியிருக்கும் பணி அல்லது பொருட்களில் புகுத்தி புதிய நடவடிக்கைகள், உத்திகள் கையாண்டு வியாபாரத்தையோ அல்லது பணியில் இருக்கும் தேக்க நிலையை சரி செய்யக்கூடும். மேலும் குடும்ப மூத்தோர், உடல் நலம் குன்றியோருடைய அந்திம செய்திகள் சங்கடங்களை ஏற்படுத்தும் வண்ணம் இருக்கக்கூடும். துரித வகை உணவு மற்றும் உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள், ஒரே அலைச்சல் காரணமாக, ஓய்வற்று அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு, ஓய்வின்மை, தூக்கமின்மை எல்லாம் உணரப்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணம். ஆன்மீகம் சமயம் சார்ந்த விவாதங்களுக்கு செல்லும் இடங்களில் குறைவிருக்காது. இதுவே பல சமயம் நல்ல புரிதல்களை உண்டு பண்ணும், நட்பு பெருகும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். சிலர் குழந்தைகளுக்கு புதிய விளையாட்டுப் பொருட்களை வாங்கி குழந்தைகளுக்கு கொடுத்து மகிழ்விக்கக்கூடும். எனவே இந்த செப்டம்பர் 20, 2024 வேலை வேலை என்று ஓய்வெளிச்சல் இல்லாமல் அலைந்து திரிய நேரிடும். நல்ல பாடங்கள் வேலையிலும் வியாபாரத்திலும் உற்பத்தி தொழில் சார்ந்த வகை தொழில், விவசாயம் செய்பவர்களுக்கெல்லாம், ரியல் எஸ்டேட் தொழில் என்று செய்பவர்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் 2024 வியாபாரம் மற்றும் வேலையில் விரிவாக்கம் எனவும் புதிய பணியிட மாறுதல் கிட்டக்கூடிய வகையிலும் உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் பணியிடத்திலும் தொழிற்சாலைகளிலும் உற்பத்தி வியாபார இடத்திலும் உங்கள் சமூக மக்களிடத்திலும் உங்களுடைய செல்வாக்குகள் உயரும் வண்ணம் உங்களை புதிய கண்ணோட்டத்துடன் அணுகவும் பழகவும் செய்யக்கூடும். இதனால் மகிழ்ச்சியுற்று சகல விஷயங்களை பேசியும் ஆராய்ந்தும் புரிதலுடன் நீங்கள் செப்டம்பர் 2024 பயணிக்க தொடங்குவீர்கள். இந்த காணொலியை உங்களுக்கு செப்டம்பர் 2024 சந்தேகம் வரும் காலத்தில் இதை மீண்டும் ஒரு முறை கேட்டு தெளிவு பெற்று காரியங்களை சிரமேற்கொண்டு செய்வதால் தடை தாமதங்கள் விலக்கி நல்ல வழியில் ஞாபகத்துடன் செய்ய வேண்டிய காரியங்கள், ஞாபக மறதியை தவிர்த்து செய்ய வேண்டிய தருணங்கள் எல்லாம் உணர்ந்து செயல்பட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதனால் செப்டம்பர் 2024 விருச்சிக ராசியினர் திறம்பட உழைத்து முன்னேறக்கூடிய, பெயர் பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாகவே இருக்கும். இதை நன்றாக உபயோகித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.